அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தவறாக புரியப்பட்ட அல் குர்ஆன் வசனங்கள் என்ற தலைப்பின் தொடரிலே இன்றைய தினம் மூணாவது ஒரு சப்ஜெக்டை எடுத்திருக்கிறேன். அதாவது எங்களுக்கு மத்தியில் என்ன சொல்லி தருகிறார்கள்? கபரில் இருக்கக்கூடிய அவுலியாக்களிடம் நாம் நேரடியாக கேட்கலாம். உயிரோடு இருக்கும்போது அவரிடம் போய் நாம் கேட்டால் நமக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்றால் அவர்கள் பிரார்த்திப்பார்கள். அது மாதிரி தான் கபரிலேயும் அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள். அதனால் நாங்கள் அவங்கள்ட்ட துவா கேட்கறதுக்காகத்தான், துவா கேட்க சொல்றதுக்காகத்தான் நாங்கள் அவங்கள்ட்ட போகிறோம் என்று தான் போய்கொண்டிருக்கிறார்கள் ஒரு சாரார். இன்னும் ஒரு சாரார் அவர்களிடத்திலேயே போய் தேவையை கேட்கிறாங்க. அது ஒரு சாரார். எல்லாருடைய எண்ணமும் என்னவென்றால் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அதற்கு ஒரு குர்ஆன் வசனத்தை தான் இந்த மௌலவிமார்கள் ஆதாரம் காட்டுவார்கள். உங்களுக்கு தெரியாதானே குர்ஆன் வசனம், அப்படி அல்லாஹ் சொன்னான் என்ற உடனே நீங்களும் நம்பிக்கை வந்துடுவீங்க. இப்போ நான் அந்த குர்ஆன் வசனத்தை சொல்லி அது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார் என்பதையும் சொல்றேன். குர்ஆன் வசனம் என்ன? சூரத்துல் பக்கரா 154வது வசனம். வலா தகூலு லிமை யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று நீங்கள் கூறாதீர்கள், அவர்கள் உயிரோடு இருப்பவர்கள், ஆனால் நீங்கள் அதை உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். இதான் வசனம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு குர்ஆன் வசனம் ஒரு இடத்தில் வந்தால் அந்த வசனம் சம்பந்தமாக இன்னொரு இடத்தில் வரணுமா என்று பார்க்கணும் என்று சொல்லியிருக்கேன். அப்படி வழங்கணும். சரி, இந்த வசனம் வேற இடத்திலேயும் கொஞ்சம் விளக்கமாக இருக்குது. இப்ப முதல் சொன்ன வசனத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள், அதாவது ஷஹீதுகள். இங்க சொல்லப்படுற யாரு? ஷஹீதுகள். அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அதனால அவுலியாக்கள் உள்ளுக்கு உயிரோடு தான் இருக்காங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த பயானை கேட்டிருப்பீர். அதில் இந்த காலத்தில் நிறைய மௌலைமார்கள் இதை பேசுகிற மௌலைமார் இருக்கிறாங்க. கபரடியில் போய் இறந்தவர்களிடம் பிரார்த்திக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
இதில் விளக்கம் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றார். அடுத்த சூரத், சூரத்து ஆல இம்ரான் 169 70வது வசனம், அதை கொஞ்சம் பார்ப்போம். அதில் அல்லாஹ் சொல்லான், ரெண்டு வார்த்தையை கூட்டி சொல்லான். என்ன தெரியுமா? வலா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலூ ஃபீ சபீலில்லாஹி அம்பாத்தா. முந்தி சொன்ன அதே விடயத்தை சொல்லிட்டு அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று எண்ணாதீர்கள் என்று சொல்லிட்டு பின்னால் என்ன சொல்லான் என்றால், மாறாக அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அல்லாஹ் தான் அதுக்கு விளக்கம் சொல்லான். அவர்கள் அவர்களுடைய ரப்பிடத்தில், எங்க அவர்களுடைய ரப்பிடத்தில் ரிஸ்க் வழங்கப்பட்டு உயிரோடு இருக்கிறார்கள் என்று சொன்னார். பூமியில உயிரோடு இருந்த மாதிரி கபருக்குள்ள உயிரோடு இருக்காங்கிற கதை அல்ல இங்க வாரது. அவர்களுடைய ரப்பிடத்தில். இந்த வசனத்தை பிழையாக இந்த மாதிரி புரிவார்கள் என்பதால் அதற்கு விளக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலதிகமாக சொல்றார்கள். முஸ்லிம் கிரந்தம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச முஸ்லிம் கிரந்தம், அந்த கிரந்தத்திலேயே இதற்கான மேலதிகமான விளக்கத்தை ரசூலுல்லாஹ் கொடுத்த செய்தி வருகிறது. இப்ப என் கையில இருக்குதானே இந்த புத்தகத்தை எடுத்துக்கு வந்தேன் நான். ஏன் நான் கிதாப் எடுத்துக்கு வரேன் என்றால், இந்த கேட்கிற மௌலைமார்கள் கொஞ்சம் பார்க்கட்டும் என்று. இது என்ன கிதாபு? தப்சீர் இப்னு கசீர். என்ன இருக்கு தப்சீர் இப்னு கசீர்? இந்த தப்சீர் எல்லா மௌலைமாரும் ஷாபி, சூஃபி, ஹனபி, ஹம்பலி எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு தப்சீர் தான் அது தப்சீர் இப்னு கசீர். அதாவது ஆரம்ப காலத்தில் எழுதப்பட்ட தப்சீருக்கும் பிற்காலத்தில் எழுதப்பட்ட தப்சீருக்கும் நடுவில் எழுதப்பட்ட தப்சீர் இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி எழுதியது. எல்லா மத்ரஸாக்களிலும் இதை படிச்சு கொடுக்குறாங்க, ஓரளவு கொஞ்சமாவது படிச்சு கொடுப்பாங்க. சரி, இந்த தப்சீரை ஒருத்தரும் ரிஜெக்ட் பண்றது, அதனாலதான் இந்த தப்சீர் எடுத்துக்கு வந்தேன். சரி, இந்த தப்சீரில் இந்த வசனத்துக்கு விளக்கம் எழுதுகிறார் இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ். எனக்கிட்ட இருக்கிற பிரதியில 269வது பக்கம். அதுக்கு விளக்கமாக அவர் என்ன எழுதுகிறார் என்றால், யுஹ்பிரு தஆலா அன்ன ஷுஹதாஅ ஃபீ பர்ஸகிஹிம் அஹ்யாஉன் யுர்ஸகூன். அல்லாஹ் சொல்றான், ஷுஹதாக்கள் ஆலமுல் பர்சக், திரையுலகம், ஒருவர் மௌத்தாகி மஹ்ஷர் மைதானத்தில் எழுப்பப்படுறதுக்கு இடப்பட்ட அந்த காலத்தில் நமது உயிர்களுக்குரிய அந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு சொல்ற என்னது? ஆலமுல் பர்சக். இந்த பர்சகுடைய உலகத்தில் ரிஸ்க் வழங்கப்படுகிறார்கள் என்று சொல்கிறார். சொல்லிட்டு சொன்னார், இதற்கு ஆதாரமாக முஸ்லிம் கிரந்தத்தில் ஒரு ஹதீஸை சொல்றார். சரி, அந்த ஹதீஸ் இதுல என்னண்டா விசேஷம், இந்த முஸ்லிம் கிரந்தத்தில் வரக்கூடிய அந்த ஹதீஸ் அது சம்பந்தமாக அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு நபி அல்லாருடைய முக்கியமான சஹாபி, அவர் சொன்னாரு, நல்லா கேட்டுக்கோங்க. நாங்க இந்த வசனத்தை பற்றி அப்துல்லா பின் மசூதிடம் கேட்டோம். சஹாபாக்களில் இருந்த ஒரு ஆலிம், அவரை மாணவர் மஸ்ரூக் சொன்னார். அப்போது அவர் சொன்னார், அப்துல்லா பின் மசூத் சஹாபி சொன்னார், நாங்க அதை ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்டோம். பாருங்க, நம்முடைய ஆட்கள் வசனத்தில் மேலோட்டமா பார்த்து போட்டு கபூரில் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய நல்ல மனிதர்கள், அவர் நல்லவரா அல்லது கெட்டவரா யாருக்கு தெரியும், அல்லாஹ்க்கு தான் தெரியும். அது அடுத்த கட்டம். நல்லவர் என்று வெப்பம் அவரிடத்துல போய் இப்ப பூமியில என்ன நம்ம கதைக்கிற கேட்கிறப்ப கேட்டுக்கிருக்காங்களா, ஏண்டா உயிரோடு இருக்கா என்று விளக்கம் சொன்னார்களே. இந்த மாதிரி சஹாபாக்கள் விளங்கல. சஹாபாக்கள் தாபியன்களுக்கு இது வசனத்துல கொஞ்சம் தெளிவு தேவைப்பட்டதால அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்காங்க. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு என்ன சொன்னார்கள், நாம ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்டோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களா, அவர்களுடைய உயிர்கள் பசுமையான பச்சை நிறமான பறவையின் வயிற்றுகளில் இருக்கிறது. அவைகள் அரிசிலே கொழுவப்பட்ட கொழுக்கிகளில் அவைகள் வாழ்கிறது. அவை தங்குற இடம். அங்கிருந்து தஸ்ரஹு மினல் ஜன்னதி ஹைது ஷாஅத், அரிசோடு கொழுவப்பட்ட அந்த கொழுக்கிகளில் தங்கி சொர்க்கத்திலே அவங்க விரும்பிய இடத்தை பறந்து திரிவாங்களாம், அனுபவிச்சு குலாத்துவார்கள். அப்ப அதுல கூடாது. எங்க இருக்கு அந்த கூடு? உயிர். கபரில் அவங்க தூங்குறாங்க, உயிர் எங்கயா? சுவர்க்கலோகத்தில அவைகள் பறந்து திரியுதாம். பறவையின் அல்லாஹ் பசுமையை நிறத்திலே படைத்த பறவைகளின் வயிறுகளில் இறப்ப இருக்குதானே, அந்த பகுதியில் இருந்து கொண்டு அப்படியே பறந்துக்கு வந்து அதுல தொங்குவாங்க. குருவி என்ன செய்தி கூடு கட்டின தொங்குதலா? நம்ம பறவைகள் தொங்குற பறவைகளை பார்த்திருக்கின்றன. அது மாதிரி அவர்களுக்கென்று அல்லாஹு தஆலா பிரத்யேகமான சில தொங்கக்கூடிய இடங்களை வச்சிருக்கான், அதிலே தொங்குவார்கள். இந்த மாதிரி அவர்கள் சந்தோஷமா அனுபவிச்சுக்கிறாங்க. அப்ப உயிர் எங்க இல்லை? கபருக்கு அருகி, கபூர்ல அடக்கப்பட்டது அருகி, அங்க ஆலமுல் பர்சக் சுவனத்தில் அவர்கள் மஹ்சர் மைதானம் வாரத்துக்கு முந்தி கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு முழுசாக அவர்களை உடம்போடு அனுப்புவதற்கு முந்தி சுவனத்து இன்பங்களை அனுபவிச்சுக்கு உயிர்கள் மேய்ந்து கொண்டிருக்கிறது என்று யார் விளக்கம் சொன்னாங்க? நானா?
ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை இமாம் இப்னு கஸீர் ரஹ்மஹுல்லாஹ் அழகாக கொண்டு வந்து எழுதுறார். இமாம் தபரி ரஹ்மஹுல்லாஹ் அது தொடர்பாக ஆரம்ப கால தஃப்சீர் 1100 வருடத்துக்கு முந்தைய தஃப்சீர்ல அது தொடர்பாக வந்து எல்லாம் எழுதுறார். அதுக்கு அங்கால பாருங்க, அல்லாஹ் கேட்பானா? முஸ்லிம் கிரந்தத்தில் வர ஹதீஸ் வேற லைஃபான ஹதீஸ் இல்லை, விளங்குதா? அதுதான் முஸ்லிம் கிரந்தம் புகாரி கிரந்தம் என்றதை மட்டும் சொன்னாலே உங்களுக்கு போதும். இப்ப அல்லாஹ் கேட்பானா, அவர்களை அப்படியே ஒரு ஒரு எட்டி பார்த்து ஆக்கள் அவங்கள பார்த்து அல்லாஹ் அவன் எப்படி பார்க்கான்ன்றது அவனுக்கு தான் தெரியும். அந்த உலகத்தில் நடக்கிறது. அல்லாஹ் அவர்களை நோக்கி கேட்பானா, வேறு ஏதாவது உங்களுக்கு வேணுமா, நீங்க கேளுங்க வேன். அவர்கள் சொல்வார்களாம், நாங்க சொர்க்கத்தில் இப்ப அனுபவிச்சு இருக்கோம், சொர்க்கத்தில் பறந்து இருக்கோம், எங்களுக்கு எதுவும் தேவையில்லை. திரும்ப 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 அவங்கக்கிட்ட கேட்கப்படும், கேளுங்க. யார் கேட்க சொல்லலாம்? யாருங்க? அல்லாஹ்வோட பாதையில் ஷஹீதானாக்களா, மார்க்கத்துக்காக உயிரை கொடுத்தாக்களா, அவங்கள தான் இந்த பயிருக்கு பசலை மாதிரி இந்த மார்க்கம் வளரத்துக்கு பசலையாக இருந்தவர்கள். சரி, இந்த மாதிரி திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட கேட்கப்பட்டதால நாம என்னத்தையாவது கேட்போம் என்று அவங்க முடிவெடுத்து அவங்க என்ன சொல்வார்கள் தெரியுமா? அதான் ஆச்சரியம். சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். நுரீது அன் துரத்த அர்வாஹுனா ஃபீ அஜ்சாதினா ஹத்தா நுக்தல ஃபீ சபீலிக மர்ரத்தன் உஹ்ரா. அல்லாஹு அக்பர். எங்களுடைய உயிர்கள் மீண்டும் எங்களுடைய உடல்களிலே திருப்பி அனுப்பப்பட நாங்கள் மீண்டும் புனித போரிலே ஷஹீதாக்கப்படணும், அதை நாங்கள் கேட்கிறோம் என்று சொல்வார்களா? சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாகிறதுடைய பாக்கியம். அப்ப அவங்களோட உயிர் எங்க இருக்கு? இதுவரையில் எங்க இருக்கு உயிர்? அது உடம்புல இருக்கு உயிர் அல்லாஹ்விடத்திலே. அவர்கள் இதை ஆசைப்பட்டோன்னே மரணித்தவர் மீண்டும் உலகத்துக்கு வருவதில்லை அல்லவா? அவருடைய உயிர் அங்க திருப்பி கொடுக்கப்பட மாட்டாது. அப்ப இவர்களுக்கு வேற எந்த தேவையும் இல்லை என்று என்கிற போது அவர்களை அப்படி அல்லாஹ் விட்டுருவான். அந்த தேவை நிறைவேற்றப்பட மாட்டார். மீண்டும் உயிர் கொடுத்து மீண்டும் அவர்கள் பூமிக்கு வந்து மீண்டும் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் தியாகம் செய்வதை விரும்பினால் அது நடக்காது.
இவ்வளவு தெளிவாக அந்த குர்ஆன் வசனத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்க, அந்த ஹதீஸையும் அப்படியே தள்ளி வைத்து விட்டு, குர்ஆனுடைய அடுத்த வசனத்தையும் தள்ளி வைத்து விட்டு, ஒரு வசனத்தின் ஒரு அந்த முன்பகுதியை எடுத்து மொட்டையாக கருத்து வைத்து, கபரில் இருக்கிற நல்லடியார்கள் உயிரோடு இருக்கிறார்கள், உங்களுடைய தேவைகளை அவரிடம் கேளுங்கள் என்று சொல்லி, இது அவுலியாக்கள் தான் என்று இனங்காட்டுவதற்காக அவர்களுக்கு மேலால் கபறுகளை செங்கல்லால் கட்டி பூசி, இதெல்லாம் தடுக்கப்பட்ட காரியம். அதற்கப்பால் அவ்விடத்தில் ஒரு பள்ளி வாயிலை கட்டி அந்த பள்ளிவாயல் நன்மைக்குரியதா? ரசூலுல்லாஹ் என்ன சொல்றார்கள்? முன் வந்த வேதக்காரர்கள், யூதர்கள், மூசா நபிய சமுதாயத்திலே வந்தவர்கள், கிறிஸ்தவர்கள், அவர்களிலே ஒரு நல்ல மனிதர் மரணித்தால் அவர் அடக்கப்பட்ட இடத்தில் ஒரு பள்ளிவாயலை கட்டினார்கள். பின்னர் அவர்களுக்கான உருவங்களையும் செய்து வைத்தார்கள். அவர்கள்லாம் மறுமை நாளையில் படைப்பினத்தில் மிக மோசமானவர்கள் என்ற ஹதீஸ் எந்த கிரந்தத்தில் வருகிறது? நாம் எல்லோரும் படிக்கிற புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் வார ஹதீஸ், புகாரி கிரந்தத்தில். மக்களுடைய நம்பிக்கை, விஷயம் தெரியாது. இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லாஹ் தொடர்ந்து அவர் சொல்றார், வஃபில் ஹதீஸ் அல்லதி ரவாஹு அஹ்மது அனில் இமாம் ஷாஃபிஈ அனில் இமாம் மாலிக் அன் ஸூரி அன் அப்துர் ரஹ்மான் இப்னு கஅப் இப்னு மாலிக். அந்த ஹதீஸ், அந்த குர்ஆன் வசனத்துக்கு இன்னொரு விளக்கம் சொன்னார். இமாம் அஹமத் அவருடைய ஆசிரியர் ஷாஃபி இமாம் ஊடாக, அவருடைய ஆசிரியர் இமாம் மாலிக் ஊடாக, அவருடைய ஆசிரியர் இமாம் ஜுஹ்ரி ஊடாக, அவருடைய ஆசிரியர் அப்துர் ரஹ்மான் இப்னு கஅப் அவர் தன் தந்தையிடம் கேட்டு அவர் ரசூலுல்லாஹ் சொன்னதாக, மாலிக் இமாம் அவர மாணவன் ஷாஃபி இமாம் அவர மாணவன் அஹமது இமாம் கேட்டு ஹதீஸை பதிவு செய்கிறார். என்ன சொன்னார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை சொல்றார். நஸ்மத்துல் முஃமினி தாயிருன் தாலகு பி ஷஜரில் ஜன்னதி ஹத்தா யுர்ஜிஅஹு அல்லாஹு இலா ஜஸதிஹி யௌம யப்அஸுஹு. ஒரு மூமினுடைய உயிர் பறவையாக இருக்கும். எங்க? அங்க சுவனத்து மரங்களில் புசித்துக் கொண்டிருக்கும், மேய்ந்து கொண்டிருக்கும். கியாம நாள் வருகின்ற நாளையில் அவருடைய உடம்புக்குள் அந்த உயிரை அல்லாஹ் மீட்டும் வரை. அப்ப அந்த உயிர் எங்க இருக்கு? இப்ப இங்க இருக்கிற கபருக்கையா எங்க இருக்கு? எவ்வளவு அழகாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். உயிர் மீண்டும் அந்த அவுலியா, அந்த நல்ல மனிதனுடைய உடம்புக்குள் எப்ப வரும்? கியாம நாள் வந்து மஹ்ஷரில் எழுப்பப்படும் போதுதான். இந்த ஹதீதையும் இமாம் இப்னு கதீர் சொல்லுகிறார். ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியை சொல்லிவிட்டு, என்ன சொன்னார் என்றால், சுவனவாதிகளாகிற எல்லா மூமின்களுக்கும் இந்த சிறப்பு இருக்கு என்றாலும் ஷஹீதுகளுக்கு விசேஷமாக அந்த சிறப்பு என்கிறதால் அவர்களை மிக சங்கைப்படுத்துவதற்காக, அவர்களை மேன்மைப்படுத்துவதற்காக ஒரு ஹதீஸிலே விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஷஹீதுகள் தான் என்ன செய்வார்கள்? சாதாரண மூமினும் அப்படித்தான். மூமினாக மரணித்தவருடைய உயிர் எங்க இருக்கும்? கியாம நாள் வரையில அங்க ஆலமுல் அருவா என்று ஒரு உலகம் இருந்தது. இது ஆலமுல் பர்ச, பர்சகுடைய உலகத்திலே இருந்து கிரிக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலே இருந்து மூமின்கள் எல்லோருடைய உயிர்களும் அங்க அல்லாஹ் இருக்கு. இவ்வளவு தெளிவாக வந்திருக்க எங்களுக்கு என்ன சொல்லி தருகிறார்கள்? இதற்குரிய சபபுன் நுசூல், இந்த வசனம் இறங்கிய சந்தர்ப்பம் இருக்கல்லவா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு குர்ஆன் வசனத்திற்கு விளக்கம் எடுக்கிற போது பல விஷயங்களை உள்வாங்கணும். அதில் ஒன்று, அதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? அரபு பாஷையினுடைய நட தெரியணும், அந்த வசனம் ஏன் இறங்கியது என்று தெரியணும், அந்த வசனம் தொடர்பாக அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் சொல்லானான்னு தெரியணும். அதையெல்லாம் சேர்த்து செய்யறதுக்கு பேர் தான் தப்சீர். தப்சீர் என்கிற அதான். வெறுமனே குர்ஆனுடைய வசனம் ஒன்றை பார்த்துட்டு பயான் பண்ண போனால் இந்த தப்சீர் எல்லாம் தேவையில்லாம போய்த்திரும். நூற்றுக்கணக்கான தப்சீர் எழுதப்பட்டிருக்கு. அது ஆக சிறந்த தப்சீர் தான் இப்னு கசீர் அவர் ஒன்றை எழுதுறார். அபூதாவுது கிரந்தத்தில் வரக்கூடிய செய்தி, அந்த ஹதீஸையும் வாசிக்கிறேன். உஹது யுத்தத்தில் என்ன சொன்னார் இப்னு அப்பாஸ் அவர்கள்? உங்களுடைய சகோதரர்கள், அதாவது சஹாபாக்கள் உஹது யுத்தத்தில் கொல்லப்பட்ட போது கிட்டத்தட்ட 70 சஹாபிகள் ஷஹீதா போயிட்டாங்க. அல்லாஹு தஆலா அந்த உயிர்களை பறவை, பசுமையான பறவைகளின் வயிற்றிலே வைத்தான். அவைகள் சுவர்க்கத்து ஆறுகளில் வருகின்றது, அதன் கனிகளை புசிக்கின்றது. அது தங்குகின்ற தங்கத்திலான அரிசின் நிழலில் இருக்கக்கூடிய தங்கத்திலான அந்த கொழுக்கிகளில் அவைகள் ஒதுங்குகிறது. அவர்கள் குடிக்கின்ற சாப்பிடுகின்ற அந்த பொருள்களின் மனத்தை உணர்கிற போது அவர்கள் சொன்னார்கள், ஆறு அந்த உயிர்கள் சொல்லுதான் அங்க, காலு யா லைத்த இஹ்வானனா யஅலமூன பிமா சனா அல்லாஹு லனா லிஅல்லா யஸ்ஹது ஃபில் ஜிஹாத் வலா யன்குலு அனில் ஹர்ப்.
அல்லாஹ் அக்பர். மௌத்தான உயிர்கள் என்ன செல்லுதான் தெரியுமா? சோனத்து இன்பத்தில் இருந்து கொண்டு பூமியில இருக்கிறார்களே, அப்படியான எங்களுடைய சகோதரர்கள் நாங்கள் அனுபவிக்கிற இந்த இன்பங்களை அறியக்கூடாதா? ஏன் அறிந்தால் புனித போருக்கு போவதை விட்டும் அவர்கள் ஒதுங்க மாட்டார்கள். அதான் உலகத்தில் மூழ்கி இருக்க மார்க்கமா, அந்த மார்க்கத்திற்காக ஏனையவர்களும் உயிரை கொடுக்க ஆசைப்படுவார்கள் என்று அந்த சம்பவத்தை இவர்களுக்கு உணர்த்தக்கூடாதா என்று அவர்கள் ஆசைப்படுவதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற போது, அப்போது அல்லாஹ் அவர்களுக்கு சொல்வானா, நான் உங்கள் சார்பாக அவர்களுக்கு சொல்கிறேன். யாருக்கு? பூமியில் உள்ள அடியார்களுக்கு என்று சொல்லித்தான் எங்க சுவர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதானவர்கள் இருக்கின்ற அந்த இன்பம், அவருடைய ஆன்மாக்கள் அனுபவிக்கிற அந்த அனுபவிப்புகளை இந்த பூமியில் உள்ள ஏனையவர்கள் அறிய வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது அவர்கள் சார்பாக அல்லாஹ் இறக்கிய வசனம் தானா, வலா தஹ்சபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா. நீங்கள் அல்லாஹ்வின் பாதையிலே உயிர் நீத்தார்களே அவர்களை நீங்கள் கொல்லப்பட்டவர்கள் என்று எண்ணாது, மரணித்தவர்கள் என்று எண்ணாதீர்கள். மாறாக அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ரிஸ்க் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது முஸ்னத் அஹமதில் வரக்கூடிய ஒரு ஆதாரமான ஹதீஸ். எங்க சம்பந்தப்படுது இந்த வசனத்தை? எதற்கு சொல்லி உங்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்? நிறைய பயான்கள்ல மௌலவிமார்கள் ஒரு தஃசீர் பார்க்கிறதும் இல்லை, அதற்கு சஹாபாக்கள் கொடுத்த விளக்கம் பார்க்கிறதும் இல்லை, ரசூலுல்லாஹ் கொடுத்த விளக்கம் பார்க்கிறதும் இல்லை. இமாம்கள் எத்தனை இமாம்கள் செய்த தஃசீர் ஒன்றும் கிடையாது. குர்ஆன் வசனத்தை எடுத்தாச்சு, பாருங்கள் அல்லாஹ் சொல்கிறார் அவுலியாக்கள் உயிரோடு இருக்கிறார்கள், அவரிடம் கேளுங்கள். செல்ல. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, நீங்கள் அறிவுள்ளவர்களாக வேண்டும். ஒரு ஆம்பளைய போய் இந்த துணி வாங்கிக்கான்னு சொன்னா அவன் போய் போட்டு கடையில பின்னி பின்னிட்டு வந்துடுவான். உங்களை விட்டா நீங்க என்ன செய்வீங்க? தஜலா வாப்பிள வாங்கி அந்த உங்களுக்கு விளங்குற இல்லையா, உங்களுக்கு கண் இல்லையா, இதுக்கும் இதுக்கும் இடையில வித்தியாசம் விளங்குற இல்லையா, அன்று தொட்டு பாருங்க எவ்வளவு புடியெல்லாம் பிடிப்பேன். அந்த அறிவெல்லாம் இருக்குத்தானே. குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு விளங்குது இல்லைன்னு சொன்னா விளங்காம இல்லை, விளங்க ரெடி இல்லை. நம்ம ஊர்ல பொம்பளை டாக்டர் கூடியா பாம்பளை டாக்டர் கூடியா? 10 பேர் டாக்டர் ஆனா 7 பேர் பொம்பளை வாரையில். அப்ப கெமிஸ்ட்ரி விளங்குது, பிசிக்ஸ் விளங்குது, பயாலஜி விளங்குது, எல்லாம் விளங்குது. அவர் கதைக்கிறது என்ன விளங்குது இல்லையா? எல்லாம் விளங்கும். மார்க்கத்தை விளங்கணும் என்று படிக்கணும் இல்லையா? எல்லா குப்பைகளையும் விட்டு போட்டு பேசிடுவார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சஹாபாக்களுக்கு ஒரு பிரச்சனையா, சஹாபாக்களுக்கு உள்ள ஒரு சர்ச்சை வந்தால் ஆயிஷாவோட கதவு கிட்ட போவார்கள். யா உம்மா, தாயே, இவர்கள் நான் அபூ ஹுரைரா இப்படி சொன்னார், இப்னு உமர் இப்படி சொன்னார், இதுல விளக்கம் என்னம்மா என்று கேட்பார்கள். ரசூலுல்லாஹ் மௌத்தாகும் போது அந்த ஆயிஷாவிற்கு வயது ரலியல்லாஹு அன்ஹா 18 வயசு. 9 வருடம் குடும்பம் நடத்தினார்கள். 9 வயசுல இருந்து 18 வயசுக்குள்ள பல ஆயிரம் ஹதீஸ்களை அப்படியே ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து புரிஞ்சு விளங்கி எடுத்தார்கள், மனநமிட்டார்கள், விளங்கி எடுத்தார்கள். சஹாபாக்களும் மிக பெரும் முஃப்தியானார்கள். அதனால ஷைத்தான் உங்களை ரொம்ப விளையாடுறான். அந்த பயான் விளங்குது இல்லைன்னு 4 ரக்காத்தோட கொஞ்சம் பேர் போறாங்க, கொஞ்சம் பேர் 6 ரக்காத்தோட போறாங்க, கொஞ்சம் பேர் 8 ரக்காத்தோட போறாங்க. அது நேரம் ஒரு சோல் வாங்குறேன்டா இங்க இருந்து மருதமுனைக்கு போயாவது சோல் வாங்குறீங்க. அவன் பட்டாங்கலியா முடிச்சவன். என்ன இது மெச்சாகுது இல்லை, போற வார கூலி ஆட்டாக்கு 2000, அது பரவாயில்லை என்று சொல்லி எவ்வளவு முயற்சி செய்கிறேன் ஒரு கலர் மெச்சாகிறதுக்கு. நீங்க என்ன மோடர்களா? இல்லை, உங்களை நீங்கள் மோடர்களாக ஆக்குகிறீர்கள். அப்படி இருக்காதீர்கள். இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கு மத்தியில் பொய்ய பரப்புறதா லேசு. சூனியம் செய்ய போறார்கள் ஆம்பளை கூடியா பொம்பளை கூடியா? இந்த தமிழ் வட்டைக்குள்ள அல்ல சிங்கள ஏரியாவில் ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு இல்லாட்டி சேர்க்கறதுக்கு கூட போறாரு. பாப்பா மாலை கூட்டி போறது கேள்விப்பட்டீங்களா? கிடையாது. உம்மா மாலை கூட்டி போவா, இல்லாட்டி உம்மா அம்மா கூட்டிட்டு போவா. அது எல்லாம் அதெல்லாம் ஓடும். உங்களுக்கு குர்ஆன் ஹதீஸும் வழங்குதில்லை. இந்த கதை கதைக்கப்படாது. இது குர்ஆனை ஹதீஸையும் தெளிவாக சொல்லக்கூடிய பள்ளிவாயல். நீங்கள் ஒவ்வொருவரும் அறிவாளிகள் ஆகணும். இந்த சப்ஜெக்ட் ஏன் எடுத்து பேசுறேன் நான்? இதுகளே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிவிட்டான், தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி, இந்த வேதம் இதுல சந்தேகமே இல்லை, ஹுதல்லில் முத்தகீன், இறையச்சம் உள்ளவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்கிறான். இந்த குர்ஆன் வசனத்தை சொல்லி சொல்லி சமுதாயத்தை பிழையாக சொல்லி சொல்லி வழிகெடுத்துக்கு இருக்கிறார்கள். ஆனால் தான் இந்த குர்ஆன் இறங்கிய மாதம், மக்களுக்கு நேர்வழி கிடைப்பதற்கு இறங்கிய மாதத்தில் குர்ஆனிலே தவறாக புரியப்பட்ட வசனங்களை எடுத்து நேர்வழி எது என்று அறிவதுதான் அடிப்படை. சோறு இல்லாம இருக்கலாம், உடுப்பு இல்லாம இருக்கலாம், எதுவும் இல்லாம இருக்கலாம், ஈமான் இல்லாம இருக்கலாம். தௌஹீதை சிற்கண்டும் குஃப்ரை ஈமான் என்றும் ஷிர்கை தௌஹீத் என்றும் விளங்கி இருக்கிற சமுதாயம். சுன்னத் என்றாலும் தெரியா, பித்அத் என்றாலும் தெரியா. ஏன் தெரியா? சரியா படிச்சு கொடுக்கல. சரியாப்பா படிச்சு கொடுக்காங்கன்னா படிக்க ரெடி இல்லை. ஆனால் என் தாய்க்குலமே அறிவுள்ளவளா மாறுங்கள். சிலர் சொல்வார்கள், ஆவ மூத்தம்மா விளங்க மாட்டாங்க. மூத்தம்மாருக்கு தான் எல்லாம் நல்லா விளங்கும்.
புத்திய கொஞ்சம் கூர்மையா செலுத்தினா விளங்கும். ஆனால் இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பிறகும் சரிதானே நீங்கள் அறிவாளி ஆகணும். சும்மா பேக்கஜிமா இருக்கக்கூடாது. புத்திசாலிகள் ஆகணும். அப்படி நினைங்கோ, விளங்கு பண்ணி நினைங்கோ. பேசப்படுற குர்ஆன் வசனத்தை போய் திறந்து வந்து குர்ஆன் பாருங்கோ. வசனத்தை பார்த்து போட்டு தஃப்சீர் இப்னு கசீர் மொழிபெயர்ப்பு இப்ப வந்திருக்கு. இந்த தஃப்சீர் நாங்கெல்லாம் மைசால் ஓதினது. இந்த காலத்துல எல்லாம் மைசாலை மோதுறது இது 4 பாகம். இந்த 4 பாகத்துல மைசால் ஓதுற சூரத்துல் பக்கரா அது மாதிரி கொஞ்சம் ஓதுவார்கள். அது முழுசா ஓதுப்படுறல. ஆனா இப்ப முழுமையாக இது 7 பாகமோ 9 பாகமோ இங்கிலீஷில் மொழிபெயர்த்து உலகத்தில் உள்ள அதிகமான மொழி லாங்குவேஜில் மொழிபெயர்க்கப்பட்டு வந்திருக்கு. எடுங்கள், காசை கொடுத்து வாங்குங்கள். 50,000 போட்டுமே, 50,000க்கு சொக்கம் வாங்கிடலாமா? ஒரு கிட்டே இப்போ 50,000க்கு எல்லாம் வாங்கி பெருமைக்கு இந்த துண்டுக்குள்ள எத்தனை பேர் 50,000 கிட்டு வாங்கியிருப்பீங்க? எனவே வாங்கி படியுங்கள். மொழிபெயர்ப்பை மட்டும் பார்க்காமல் தஃப்சீர் இப்னு கசீரை வாங்குங்கள், புகாரியை வாங்குங்கள், முஸ்லீமை வாங்குங்கள். அதுக்கு தான் நீங்க திறந்து வச்சிருக்கீங்க. வாங்கி படித்து நேர்வழியை பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய சகோதரர்களுக்கும் நீங்கள் இவைகளை தெளிவுபடுத்த வேண்டும். உன் தாய் உன் பிள்ளை கஷ்டப்படுறதை பார்க்க மாட்டேன். உன் குழந்தைக்கு இரவையில் நெரும்பு கடிக்குது, தாங்க முடியாத அளவுக்கு கண்முழிச்சு பார்த்துக்கிறீங்க. தாய் ஒரு வருத்தத்தால கஷ்டப்படுறா, தாங்க இல்லை. அந்த தாய் நரகத்துக்கு சிறுக்குக்கு செஞ்சுக்கிறீக்கா, இறந்து போன இடம் போய் தன் தேவையை கேட்டுக்கிறீக்கா, குறிசாத்திரம் பார்த்துக்கிறீக்கா. இது சிறுக்கான காரியம், நரகத்துக்கு போய்த்திருவா. அவன் நரகத்திலிருந்து காப்பாற்றுறதுக்கு யார் முயற்சி செய்வது? நீ தெளிவாக சொல்ல வேண்டும். அதுக்காகத்தான் தாய்மார்களே அறிவை பெறுங்கள் குர்ஆன் சுன்னாவிலிருந்து. அதற்கான ஒரு சின்ன ஒரு முயற்சி தான் இது. இதிலே உங்களுடைய ஏனைய சகோதரர்களையும் சேர்த்து உள்வாங்குங்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.